திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 28, 12/1/2026 திங்கட்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 8.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றும் அறிவார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் அவர் மற்றும் அறிவார். பந்தனை விரலியோ நீயும் நின்னடியார். பந்தனை விரலியோ நீயும் நின்னடியார். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி. திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி. திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி. அந்த நன்னாவதோ காட்டி வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அந்த நன்னாவதோ காட்டி வந்து ஆண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் புராண அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் 8. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தொறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. சிவானந்த அனுபவம் விளைந்து அதனை பெற்று துய்க்க நினைத்த ஸ்ரீ மாணிக்கவாசகர் பெருமான் முந்தியும் முதல் நடு இறுதியும் ஆனாய் என்று தொடங்கும் இத்திருப்பாட்டில் தனக்கென ஓர் ஊரில்லாதவனும் பேரில்லாதவனுமாகிய சிவபெருமான் ஓர் உருக்கொண்டு வந்தருளும் சிறப்பினை கூறத் தொடங்கி ஆரமுதே என விளித்தார். ஈண்டு ஆரமுதும் என்ற சொல் பெறுதற்கரிய முக்தி இன்பத்தினை உணர்த்தி நிற்கும். எவ்வளவு பருகினாலும் தெவிட்டாது, மேலும் மேலும் பருகத் தூண்டும் ஒரு பொருளே அமுதமாகும். முத்தி இன்பமாக விளங்கும் இறைவன் உயிர்கட்கு ஆதாரமாய் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களிலும் உடனாய் விளங்கும் முறைமையை அருளுவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்றார். முந்திய என்ற சொல் அளவில்லாத அண்டங்களிலெல்லாம் உறையும் உயிர்களுக்கு முன்னரே தோன்றி அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக இருக்கும் தன்மையை குறிக்கும். முதல் நடு இறுதி என்பது முத்தொழில்களை குறிக்கும். படைப்பு தொழில் செய்பவன் பிரம்மன், காத்தல் தொழில் செய்பவன் திருமால், அழித்தல் தொழில் செய்பவன் உருத்திரன். இம்முத்தொழில் செய்வாரும் அறிய முடியாதவன் என்றபடி மூல முதற்பொருளாய் விளங்கும் சிவபெருமான் தானும் தன் துணைவி சக்தியுமாய் அடியார் நெஞ்சினுள் புகுந்து நிறையும் மேன்மையுடையவன் ஆதலின் பந்தனை பிறவியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்றார். பிரம்மன், திருமால், உருத்திரன் என்னும் மூவரும் நின்னை அறிதற்கு வல்லார் அல்லர். அப்படியென்றால் வேறு யார் உன்னை அறியப் போகின்றார்கள்? எவரும் அறியப் போவதில்லை என்றபடி பந்தினை அணைந்த விரல்களையுடைய உமையம்மையும் நீயும் உன்னையுடைய அடியவர்களது பழைமை வாய்ந்த குடிசைகளாகிய நெஞ்சங்கள் தோறும் திருக்கோயில் கொண்டு விளங்கும் மேலானவனே என்று சிவபெருமானை ஸ்ரீ மாணிக்கவாசகர் விளிப்பதில் ஒரு நுண்பொருள் அடங்கி கிடக்கின்றது. பந்தினை கையிலேந்திருத்தல் மகளிரின் பொது விளக்கணமாகும். ஸ்ரீ ஞானசம்பந்த பெருமானும் பந்து சேர் விரலால் என்று உமையம்மையை திருப்பந்தராய் பதிகத்தில் குறிப்பிடுவர். காலங்காலமாக சிவபரம்பொருளே அன்றி வேறொரு தெய்வத்தை வணங்கி அறியாதவர்களை அவர்கள் வசிக்கும் பழைய குடிசைகளில் கண்டு அருளுவது என்பதும் ஒரு குறிப்பினை உள்ளடக்கியதாகும். புறத்தே உலகிற் காணலாகும் குடிசைகள் காலவெள்ளத்தில் கழிவுக்கு உட்பட்டு நைந்து சிதைந்து போகும். அதுபோல ஆன்மாக்களும் திருவருளினால் நைந்துருகி உலக கட்டு ஒரு நாள் சிதைந்து காணப்பெறும். உலகிற் காணலாகும் குடிசை இலை தர்பை புல் கீற்று முதலியவற்றால் முடையப்பட்டு உறைவிடமாகும். அதுபோல சிவன் அன்பில் தோய்ந்து சிறந்த உறைவிடமாதலின் அடியவர் உள்ளம் குடில் என உருவகம் செய்யப்பட்டது. நகமெல்லாம் தேய கையால் நான்மலர் தொழுது தூவி முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன் பணிந்தெங்கும் தொண்டர் அகமலார் கோயிலில்லை ஐயன் ஐயனாரக்கே என்னும் திருநாவுக்கரசர் தம் திருநேரிசை பாட்டு அன்பர் உள்ளமே ஆண்டவன் உறையும் கோயில் என்பதனை புலப்படுத்தும். நெஞ்சகமே கோவில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்றார் தாயுமான தயாபரர். பாரெனவும் பொய்யெனவே முற்றம் துறந்த பட்டினத்தடிகளும் தம் மனக்கோயில் அருள் அணி சுரக்கும் பிரளய விடங்க நின் செல்வச் சிலம்பு மெல்லென மிழற்ற அமையா காய்ச்சி இமய கொழுந்தையுமுடனே கொண்டு இங்கு எழுந்தருளத் தகும் எம்பெருமானே என்று சிவனும் உமையும் தம் உள்ளத்தே எழுந்தருள வேண்டுமென்று விழைந்தது புலப்படுகின்றது. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி என்பது முதல் நிலை. சிவந்த நெருப்பை ஒத்திய நிறம் வாய்ந்த வடிவத்தை காட்டியருளி என்பது இத்தொடரின் பொருள். சிவன் செந்நிறத்தினன், தீப்போலும் அவன் மேனியை காட்டி நிற்கின்றான். இரண்டாவது திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி என்பது திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டுள்ள எம்பெருமானை விளக்குதலையும் காட்டியும் இங்கு பொருள்படும். மூன்றாவது அந்தணன் ஆவதும் காட்டி என்பதாகும். வேதியனாகிய உருக்கொண்டு நிலைகாட்டி என்பதனுள் மாணிக்கவாசகர் வாழ்க்கை குறிப்பொன்று ஒளிந்து நிற்கின்றது. குருந்த மரத்தனடியில் இறைவன் வேதியனாக வேடந்தாங்கி வந்து ஸ்ரீ மாணிக்கவாசகருக்கு உபதேசம் செய்ததையும் குறிக்கும். எங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நிற்கும் பரம்பொருள் ஓர் உருவந்தாங்கி வெளிப்பட்ட நிலையினை இது குறித்தவாறு. அவ்வாறு வேதியனாக உருக்கொண்டு வந்து குருந்த மரத்தடியின் கீழ் அமர்ந்து தமக்கு உபதேசித்த செயல் தம்மை அடிமை கொள்ள ஆட்கொள்ள வந்த செயலே ஆகுமென்பார். அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் என்றார். இவ்வாறு உயிர்களுக்கெல்லாம் உரிய காலத்தில் அருள் செய்வதனையே கடமையாக கொண்டிருக்கும் எம்பெருமானே, நீவீர் திருப்பள்ளி விட்டு எழுந்தருள்க என வேண்டுகின்றார் மாணிக்கவாசகர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.